நீங்கள் ஹீமோகுளோபினை பாருங்கள், அதோடைய பலனை பார்த்து அமைதியாக ஆனந்தமாக அந்த சனி யோகக்காரனா இல்லை என்பதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆகவே இப்பொழுது சனி பெயர்ச்சி ஏழரை சனி மீனராசி நேயர்களே, உங்களுக்கு அவன் ஜென்மச்சனியாக வருகிறார். அந்த ஜென்மச்சனி உங்களை சீரழித்து விடுவார். அப்படி என்று ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் நீங்கள் கொடுமைப்படுத்தி பயங்காட்டி அவர்களை வேதனைக்கு ஜோதிடர்கள் ஆளாக்கிறார்கள். அந்த ஆளாக்கு இல்லாமல் இவங்க ஜாதகத்தை நீங்கள் இரத்தத்தை டெஸ்ட் பண்ணி இந்த ஹீமோகுளோபின் என்பது எவ்வளவு இருக்கிறது என்பதை தெளி தெளிவாக பார்த்து குறைய இருந்தால் அதை கூட்டவும், சனிவானுடைய பவரை கூட்டவும் நீங்கள் ஹீமோகுளோபினுக்குள்ள மருந்து சாப்பிட்டால் அயக்காந்த செந்துரம் என்ற ஒரு தமிழ் மருந்து இருக்குது. அந்த மருந்தை காலையில் தேநீர் கலப்பி சாப்பிட்டால் உடம்பில் இரும்பு சத்து ஏறி உங்களுக்கு கண்டிப்பாக சனியுடைய பவர் ஏறிவிடும்.